அனைவருக்கும் வணக்கம். பழனி அருகே பாலசமுத்திரம், அதன் அருகே குரும்பம்பட்டி என்ற ஊர் இருக்குது. இங்கே அதாவது பழனி மலையில் ஒரு மற்றும் ஒரு அதிசயம் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்கேன். பழனி மலையில் உள்ள முருகன் வந்து ஒரு நவபாசனத்தாலான ஒரு முருகன், அது ஒரு அதிசயமான ஒன்று. பழனி அருகே மறுபடியும் மற்றும் ஒரு அதிசயம் என்னன்னு போட்டிருக்கேன்னு பார்த்தா பல்லாங்குழி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன கல்லாங்குழி? கல்லாங்குழி என்றாலும் பல்லாங்குழி தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கல்லாங்குழி அப்படிங்கிறது கற்காலத்தில், அதாவது 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இது மாதிரி ஒரு கல்லாங்குழியை உருவாக்கியிருக்காங்க. பழனி அருகே உள்ள அந்த குரும்பப்பட்டியில் ஒரு தொல்லியல் ஆய்வுத்துறையால் ஒரு ஆய்வு நடந்தது. இதில் வெளிநாட்டு, அதாவது ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு மானுடவியல் ஆய்வாளர் ஒருவரும் தமிழ்நாடு தொல்லியல் துறையை சேர்ந்தவரும் அதை ஆராய்ச்சி செய்தார்கள். அதில் வந்து கல்லாங்குழி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்லாங்குழினா என்ன? இந்த கல்லாங்குழி 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு யாரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கும்? மனித இனம் தோன்றுவதற்கு முன்பு இருந்த அந்த இனம் எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பழனி அருகே பாலசமுத்திரம் அருகே உள்ள குரும்பப்பட்டியில் தொல்லியல் துறையால் கல்லாங்குழி என்று 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது செய்தி. அதை பற்றி தான் போட்டியில் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாடு தொல்லியல் ஆய்வாளரும் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு மானுடவியல் ஆய்வாளரும் இணைந்து அங்கு பழனி அருகே உள்ள பாலசமுத்திரம் அருகே உள்ள குரும்பம்பட்டியில் தொல்லியல் ஆய்வு செய்தார்கள். அதில் கல்லாங்குழி என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கல்லாங்குழி 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. உலகத்தில் 3 இடத்துல இது மாதிரி பழமையானது கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டில் கூட ஏற்கனவே கல்லாங்குழி கண்டுபிடிக்கப்பட்டது. திருச்சி, திண்டுக்கல், தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதை விடலாம் இது மிகவும் பழமையானது. 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. இது மனித இனத்துக்கு முந்தைய இனமான ஹோமோ எரக்டஸ் என்ற ஒரு இனம். நம்ம மனித இனம்லாம் தோன்றதுக்கு முன்னாடி ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிற ஒரு இனம் தோன்றியிருக்கு, வாழ்ந்திருக்காங்க.
அந்த இனத்தால் தான் இந்த கல்லாங்குழி உருவாக்கப்பட்டிருக்கிறது. குரும்பப்பட்டியில் பவளக்குடி அம்மன் கோயிலுக்கு அது பக்கத்தில் இருக்க அந்த பாறை பகுதிகளில் தான் இந்த கல்லாங்குழி தென்பட்டது. தொல்லியல் ஆய்வாளர் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் 191 குழிகள். அந்த குழிகள் ஒவ்வொன்றும் சிறியவை, பெரியவை, இடைப்பட்டவை இப்படின்னு 4 வகையாக பிரித்திருக்காங்க. சிறிய குழிகள் 4 சென்டிமீட்டர் விட்டமும் 1 சென்டிமீட்டர் ஆழமும் கொண்டது. மிக பெரிய குழிகள் 15 சென்டிமீட்டர் விட்டமும் 13 சென்டிமீட்டர் ஆழமும் கொண்டது. அப்படி பெரிய குழியை சுற்றி வட்டமாக பல குழிகளும் நீண்ட வரிசையில் பல குழிகளும் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த கல்லாங்குழி உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். பழமையான கல்லாங்குழி மிகவும் பின்தங்கிய பழங்காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வராங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அதாவது தொன்மையான காலத்தை சேர்ந்தவை அப்படிங்கிறது முடிவுக்கு வராங்க. ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் 7 லட்சம் ஆண்டுகள் பழமையான கல்லாங்குழி கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து தென்னாப்பிரிக்கா கலஹாரி என்னும் ஒரு பாலைவனத்தில் ஒரு இடத்துல 4.10 லட்சம் ஆண்டுகள் பழமையானதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டு, அதன் பிறகு மூன்றாவது இடத்துல நம்ம பழனி அருகே உள்ள குரும்பம்பட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கல்லாங்குழி 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது, மூன்றாவது இடத்துல இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்கனவே திண்டுக்கல், திருச்சி, தருமபுரி இங்கெல்லாம் கண்டுபிடிச்சார்கள். ஆனால் அது இந்த அளவுக்கு பழமையானது கிடையாது. பழனி அருகே இந்த குரும்பப்பட்டியில் கண்டுபிடித்தது தான் மிகவும் 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. உலகத்திலே மூன்றாவது இடத்துல. ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடிச்சிருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது 7 லட்சம் ஆண்டுகள், 4.15 10 லட்சம் ஆண்டுகள். இது 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது, மூன்றாவது இடத்துல இருக்குது, பழனி அருகே உள்ளது. இந்த கல்லாங்குழி பற்றி ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இந்த கல்லாங்குழிகள் அப்போது வாழ்ந்த ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிற ஒரு இனம், மனித இனம் தோன்றுவதற்கு முன்னாடி உள்ள இந்த இனம் எதற்காக இது உருவாக்கியிருப்பார்கள்? ஒவ்வொரு நாட்டிலையும் இது சம்மந்தமாக வேறு வேறு காரணம் சொல்லப்படுது. ஏன் இதை உருவாக்குனார்கள் என்றது ஒரு மர்மமான விஷயமா தான் சொல்லப்படுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இது ஒரு சில காரணங்கள் சொல்லப்படுது, இது எதற்காக அப்படின்னு. கல்லாங்குழிகள் நம்ம தமிழ்நாடு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் புதைக்குழிகள் இருக்கும் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிற அந்த இனத்தோட முன்னோர்கள் இருக்காங்களே, அவங்க நினைவாக இந்த கல்லாங்குழிகள் உருவாக்கப்பட்டிருக்கலாம், அவங்க நினைவாக. இதுதான் காரணம் சொல்லப்படுது. ஆனால் மற்ற நாட்டில் ஒரு மர்மமாக சொல்லப்படுது, அது என்ன காரணம் தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த கல்லாங்குழிக்கு இதுதான் காரணம் சொல்லப்படுது. பழனியில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாங்குழி, அதாவது அந்த பாறைகள் ஆர்கேக் புரோட்டோசோயிக் காலத்தை சேர்ந்தவை. அதாவது 250 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவான பாறைகள் என அந்த ஆய்வாளர்கள் அந்த தகவலில் சொல்லப்படுது. மேலும் பழனியில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உருமாறிய பாறைகள், அதாவது செதுக்கப்பட்ட அந்த கல்லாங்குழிகள் 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. இது மனித குலத்தின் பரிணாமம் என்றும் இடப்பெயர்வு என்றும் தொன்மை குறித்தும் இன்னும் மேற்கொண்டு இது சம்பந்தமாக ஆராய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் செய்தியில் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த தகவலில் சொல்லியிருக்காங்க. பொறுத்துன்னு பார்ப்போம் இன்னும் என்னென்ன அதிசயம் நடக்க போகுது. ஏன்னா காலம் செல்ல செல்ல எவ்வளவோ இயற்கை மாற்றங்கள் நடக்குது, இயற்கை நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வுல இந்த மாதிரி வரலாற்று நிகழ்வும் என்னென்ன மாற்றம் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வளோ அதிசயம் நடக்குதுங்கிறது. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.